அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மற்றும் இன்று குறிப்பாக இயேசு கிறிஸ்துவுடைய 2024வது ஆண்டு இயேசு கிறிஸ்துவுடைய பிறந்த நாளை உலகமெங்கும் நாம் சிறப்பிக்கின்றோம். நம்முடைய போப் பிரான்சிஸ் அனைத்து மக்களுக்கும் அமைதி, சமாதானம், அன்பு என்கின்ற ஆசீர்வாதத்தை வழங்குகின்றார். இன்று கோலார் தங்கவயலிலே புனித செபஸ்தியார் இந்த ஆலயத்தில் இன்று நாம் ஒன்று கூடி இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா ஏழைகளோடு ஒன்றிணைந்து இருக்கின்றவர்கள் இல்லாதவரோடு பகிர்ந்து வாழ இந்த புனித வின்சென்ட் டி பால் சபையின் சார்பாக பங்கு மக்கள் உதவிக்கரம் நீட்டி இன்று ஏழை எளியவர்களுக்கு இந்த உணவுப் பொருட்களை வழங்கியிருக்கின்றோம். ஆகவே ஆண்டவர் இயேசு இந்த விழா நமக்கு வெளிப்படுத்துவது கடவுள் எல்லாரையும் அன்பு செய்கின்றார். இயேசுடைய பிறப்பு ஏழைகளுக்காக பிறந்தார், ஏழைகள் மத்தியில் வாழ்ந்தார், ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று சொன்னவர் இயேசு ஆண்டவர். ஆகவே இந்த நன்னாளிலே அகில உலகத்திற்கும் நம்முடைய கோலார் தங்கவயலில் வாழ்கின்ற எல்லா குடும்பங்களுக்கும் மற்றும் உலகமெங்கும் கொண்டாடுகின்ற இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா எல்லா நாடுகளிலும் சிறப்பிக்கக்கூடிய இந்த நன்னாளில் எல்லாருக்கும் இறைவன் நிறைவான அமைதி, சமாதானம், சந்தோஷம், உடல் சுகம் அனைத்தையும் கொடுத்து வர இருக்கின்ற புத்தாண்டிலும் அனைவருக்கும் நிறைவான ஆசிரை பொழிய அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை கூறி பிறக்க இருக்கின்ற அந்த அற்புத குழந்தை இயேசு நம் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக என்று உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இறையாசீர்.
Greetings to all the wonderful citizens of KGF.
Kolar தங்கவயலில் உள்ள அழகான மக்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
This is the season of Christmas.
இந்த கிறிஸ்மஸ் சீசன், அதாவது காலங்கள், நமக்கு பெரிய நற்செய்தி உண்டு.
We have a great good news that God became man.
தேவன் மனிதனானார்.
He dwelt among us and He is in us.
our நம்மத்திலே வாசம் பண்ணினார். அவர் நமக்குள்ளே இருக்கிறார்.
Bible says in Micah chapter 5 verse 2,
வேத புஸ்தகம் சொல்லுகிறது மீகா 5:2,
O Ephrathah Bethlehem,
எப்ராத்தா எனப்பட்ட பெத்லஹேமே, நீ சிறியதா இருந்தாலும்
although you are small, great Savior shall come out of you.
பெரிய இரட்சகர் உன்னிலிருந்து வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Today we live in a small town,
நாம் இந்த சிறு பட்டணமாகிய கோலார் தங்கவயலில் வாழ்கிறோம்.
but great things shall come out of this town.
ஆனால் இந்த கோலார் தங்கவயலிலிருந்து பெரிய காரியங்கள் வரும்.
May the Lord bless you on this Christmas day
கர்த்தர் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்களில் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.
and have a prosperous new year.
உங்களுக்கு செழிப்பான புத்தாண்டு வருஷம் உண்டாவதாக.
God bless you.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்புக்குரியவர்களே, என்னுடைய பெயர் போதகர் ரெவரண்ட் ராபின் மார்ஷல். நான் தென்னிந்திய திருச்சபை திரு பவுல் ஆலயத்தின் ஆயராக பணிபுரிந்து வருகின்றேன். குறிப்பாக உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். கோலார் தங்கவயலில் அநேக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பெமல் தொழிலாளர்களுடைய உரிமைக்காக அநேக போராட்டங்கள் நடைபெற்றது. அவர்கள் உரிமை பெறுவதற்கு நாம் இறைவேண்டல் செய்வோம். அது மட்டுமல்லாமல் அநேக சிறு தொழிலாளிகள் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். டெய்லி டிராவலர்ஸ், பெங்களூருக்கு சென்று வருகின்ற வாலிப பிள்ளைகளும் தொழிலாளர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் அவர்களோடு சேர்ந்து ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் ஏழை எளிய மக்கள் எல்லோருக்காக ஒரு சிறிய இறைவேண்டலை செய்வோம். அன்பு நிறைந்த நல்ல கர்த்தாவே, இவர்களுக்காக நாங்கள் மன்றாடுகின்றோம். அன்றாடு வாழுகின்ற மக்களுக்கு நீர் சந்தோஷம், சமாதானம், நல்ல உயர்வை தந்து வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் வழியாக வேண்டுதல் செய்கின்றோம் பிதாவே, ஆமென். மீண்டுமாக உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவுகளை பதிவு செய்த கோல்டன் டிவி மற்றும் SK TV அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் யாவருக்கும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். தூய தாமஸ் திருச்சபை மஸ்கம் கோலார் தங்கவயல். என்னுடைய பெயர் சுதாகர் ஜாஷுவா. இங்கே ஆயராக பணிபுரிந்து வருகின்றேன். என்னுடைய குடும்பத்தின் சார்பாக, இந்த திருச்சபையின் மூப்பர்களின் சார்பாக கோலார் தங்கவயலில் உள்ள அனைத்து மக்களுக்கும் விசுவாசிகளுக்கும் கிறிஸ்து பிறப்பு நற்செய்தியை, கிறிஸ்துமஸ் பண்டிகையின் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் வரப்போகின்ற 2025ஆம் ஆண்டின் புதிய ஆண்டின் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றோம். இந்த இடங்களில் சமாதானத்தையும் நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் அன்பையும் தாராளமாக நிரப்பி தருவராக. புத்தாண்டிலே உங்கள் அனைவருக்கும் கடவுள் சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியத்தை தந்து புதிய ஆண்டை சிறப்பாக்கி தரும்படியாக ஆண்டவரை வேண்டிக் கொள்கிறேன். உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கோலார் தங்கவயலில் ஜீவாதிபதி பிரார்த்தனாலயம் பிரின்ஸ் ஆஃப் லைஃப் பிரேயர் ஹவுஸின் சார்பாக கிறிஸ்துவ நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் சபை தலைவர்களுக்கும் போதகர்களுக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, உங்களுக்காக, நம்முடைய பட்டணத்திற்காக, நம்முடைய ராஜ்யத்திற்காக, தேசத்திற்காக புத்தாண்டிலே தேவன் தாமே நம்மை சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் ஐஸ்வர்யத்தின் ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதிக்கும்படி செபிக்கிறேன் என்று உங்களுக்காக உறுதி சொல்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். Take care. God bless you. Happy and Merry Christmas. God bless you all. Thank you.